அனைத்து பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களின் முக்கிய கவனத்திற்கு: சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் செங்கல்பட்டு அடுத்த புக்கத்துறை, படாளம் கூட்ரோடு ஆகிய பகுதிகளில் மேம்பாலம் மற்றும் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருவதால் இப்பகுதிகளை கடக்கும் வாகனங்களால் தினமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் சுதந்திர தின விழாவையொட்டி தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை என்பதால் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு அதிக அளவில் வாகனங்கள் செல்லும். இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் சூழல் உள்ளது. இதனை தவிர்க்க சென்னையிலிருந்து திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கும்பகோணம் மாவட்டத்திற்கு கிழக்கு கடற்கரை சாலையான ECR வழியாக பயணித்து மரக்காணம் வழியாக மேற்கொண்ட இடங்களுக்கு செல்லலாம். மேலும் சென்னையிலிருந்து திருவண்ணாமலை, சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட இடங்களுக்கு செல்வோர் ஸ்ரீபெரும்புதூர் வழியாக வாலாஜாபாத், காஞ்சிபுரம் வழியாக செல்லலாம். மேலும் விடுமுறை முடிந்து சென்னைக்கு திரும்பும் போதும் இதே வழியை பயன்படுத்தலாம் என தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. பொதுமக்கள் மற்றும் ஓட்டுநர்களின் நலன் கருதி உங்கள் Top4 Drivers TV.